vijay பிரச்சாரத்திற்கு பாரபட்சமின்றி அனுமதி வழங்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் தவெக தரப்பில் வழக்கானது தொடரப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் அனைத்து கட்சிகளுக்கும் பொருந்தும் வகையில் விதிமுறைகளை வகுக்க காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, காவல்துறைக்கு உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பித்திருக்கிறது?
தமிழக வெற்றி கழக தலைவர் கடந்த பதிமூன்றாம் தேதி திருச்சியில் பிரச்சாரத்தை துவங்கி செப்டம்பர் இருபதாம் தேதி முதல் டிசம்பர் இருபதாம் தேதி வரை ஒவ்வொரு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்ய உள்ளதாக கட்சியின் சார்பில் அறிவிப்பு ஒன்று அண்மையில் வெளியிடப்பட்டிருந்தது. திருச்சி பிரச்சாரத்துக்கு கடுமையான நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கப்பட்டதை சுட்டிக்காட்டி vijay பிரச்சாரத்துக்கு அனுமதி கோரும் விண்ணப்பங்களை எந்த பாரபட்சமும் இன்றி பரிசீலித்து அனுமதி வழங்க மாநிலம் முழுவதும் உள்ள காவல்துறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்க தமிழக டிஜிபிக்கு உத்தரவிட வேண்டும் என்று தவெக துணை பொதுச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. ஆளுங்கட்சி எதிர்கட்சிகளின் பேரணி பொதுக்கூட்டங்களுக்கு அவர்கள் விரும்பிய இடத்தில் காவல்துறை அனுமதி வழங்குவதாகவும், அதே போல தவெகவுக்கு பாரபட்சமின்றி அனுமதி வழங்க கோரியும் கடந்த ஒன்பது மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் தமிழக டிஜிபியிடம் கட்சியின் சார்பில் மனு அளிக்கப்பட்டுள்ளதாக அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதி என் சதீஷ்குமார் முன்பாக விசாரணையாக வந்தபோது தவெக சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் ராகவாச்சாரி நிறைவேற்ற முடியாத நிபந்தனைகளையும் மற்ற கட்சிகள் மீது விதிக்கப்படாத நிபந்தனைகளும் தவெகவுக்கு விதிக்கப்பட்டுள்ளதாக கூறியிருக்கிறார். எந்த வழியாக சென்னை திரும்ப வேண்டும் என்றெல்லாம் நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் எத்தனை வாகனங்கள் வர வேண்டும் எனவும் நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளதாக அவர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. மேலும் கர்ப்பிணிகள், மாற்றுத்திறனாளிகள் வரக்கூடாது என நிபந்தனைகளை விதிக்கிறார்கள், அவர்களை வர வேண்டாம் என நாங்கள் எப்படி சொல்ல முடியும் என்று கேள்வி எழுப்பப்பட்டது. இது போன்ற நிபந்தனைகள் அனைத்து கட்சிகளுக்கும் விதிக்கப்பட்டுள்ளதுதானே என்று நீதிபதி தரப்பில் கேள்வி எழுப்பப்பட்ட போது, முழுமையாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டால் மக்கள் பாதிக்கப்பட மாட்டார்களா? யாரும் சட்டத்திற்கு மேலானவர்கள் அல்ல, பொதுக்கூட்டம் நடத்தினாலும் சட்டத்துக்கு உட்பட்டுதான் நடத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தலைவராக இருக்கும் நீங்கள் நீங்கள் தான் கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும் எனவும், சேதப்படுத்தப்பட்ட பொது சொத்துக்களுக்கான இழப்பீடு வசூலிக்கப்பட்டதா, இல்லை என்றால் இந்த விவகாரத்தில் நீதிமன்றம் தலையிட நேரிடும் எனவும் நீதிபதி தரப்பில் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டது. கர்ப்பிணிகள், மாற்றுத்திறனாளிகள் வர வேண்டாம் என கோரிக்கை விடுத்து மற்றவர்களுக்கு நீங்கள் முன்மாதிரியாக திகழலாமே என்று நீதிபதி அறிவுரை வழங்கியிருக்கிறார். மேலும் காவல்துறை சார்பில் ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ராஜ்திலக் எந்த இடத்திலும் அனுமதி மறுக்கப்படாமல் நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கப்படுவதாக கூறியிருக்கிறார். திருச்சி பரப்புரையின் போது தவெக தொண்டர்களின் செயல்களை புகைப்படமாகவும் காவல்துறை வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். அதனை பார்த்த நீதிபதி, இவர்கள் இது போன்று உயரமான இடங்களில் ஏறி நின்று ஏதாவது அசம்பாவிதம் நிகழ்ந்தால் யார் பொறுப்பேற்பது, இதனை நீங்கள் ஒழுங்குபடுத்த வேண்டாமா என்று தவெக தரப்பிற்கு நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். அனைத்து கட்சிகளுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் விதிமுறைகளை வகுக்க நீதிபதி அறிவுறுத்தி இருக்கிறார். மேலும் பொது சொத்துக்கள் சேதமடைந்தால் அதற்கான இழப்பீட்டை வசூலிக்கும் விதமாக ஒரு குறிப்பிட்ட தொகையை டெபாசிட் செய்யும் வகையில் விதிமுறைகளை வகுத்து நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். விதிமுறைகள் குறித்து காவல்துறை பதிலளிக்க உத்தரவிட்ட நீதிபதி சதீஷ்குமார் இந்த வழக்கின் விசாரணையை வருகிற செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.